லேட் ஆயிட்டா கயல்?
இல்லை ராமகிருஷ்ணா.
போகுமா? போ.
ஆ போகலாம்.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் மாமா.
நானும் சாப்பிட்டேன் ராமகிருஷ்ணா.
என்னங்க நீங்கள் தான் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க தானே? பிறகு ஏன் சாப்பிட்டேன்னு போய் சொல்கிறீங்க?
சாப்பிட்டேன் திவ்யா.
நீங்கள் நேரத்தோட வந்துட்டீங்க, சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இப்போவே வினோத்தை பற்றி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கானே. இல்லைக்கா, என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு நேரத்தோட வந்துட்டாங்க. அவங்க கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும்.
என்ன வினோத், உண்மையிலேயே நீ சாப்பிடாம தானே வந்திருக்க? ஆமா ராமகிருஷ்ணா.
பிறகு கட்டிக்க போகிறவளுக்கு தானே தெரியும் நீ சாப்பிட்டியா இல்லையான்னு.
ஆமா கயல். அப்போ நம்ம சாப்பிட்டு போவோமா? நாங்கள் சாப்பிடல, கயலையும் நான் எங்கேயும் கூட்டிகிட்டு போகல. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம். அப்புறம் நம்மளும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணியிருக்கோம். அதான் எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிட்டு போவோம். சரி ராமகிருஷ்ணா. கயலு, உன்கிட்ட கேட்காம சொல்லிட்டேன், உனக்கு ஓகே தானே ஹோட்டல் போகிறதுக்கு?
என்ன ராமகிருஷ்ணா? ஆ ஓகே தான்.
Thanks கயலு. கயல் கிட்ட பர்மிஷன் கேட்டாச்சா? ஆமாம் வினோத், எனக்கு அவ தானே எல்லாமே, அவள் பர்மிஷன் தானே எனக்கு முக்கியம். சூப்பர் ராமகிருஷ்ணா. சரி போவோம் வினோத். ஆ சரி. ரம்யா எந்திரிச்சியா?
ஆமாங்க.
உடம்புக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க. வீட்டுக்கு போமாங்க.
ஏய் என்னடி பேசுற? ரெண்டு நாள் இருக்க சொல்லியிருக்காங்க.
ரெண்டு நாளா?
ஆமா ரம்யா, நேற்று ஒரு நாள் முடிஞ்சிட்டு இன்னைக்கு ஒரு நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நாளைக்கு போயிடலாம்.
சரிங்க. அம்மாவை பார்க்கணும் போலே இருக்குங்க.
அதான் நேற்று வந்தாங்களே.
பக்கத்துலேயே அவங்க இருக்கணும்னு தோணுதுங்க.
சரிடி, நீ டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் நாம போய் பார்க்கலாம்.
சரிங்க. இன்னைக்கு வர மாட்டாங்களா அப்போ?
என்னடி எப்படி வர முடியும்? நேற்று தானே பார்த்துட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கும் வீட்டில் வேலை இருக்கும். சின்ன குட்டியை வேற ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு சொன்னாங்க.
அதுவும் சரிதாங்க.
நாம போகலாம் ரம்யா. அவங்க அப்படியே நேற்று வந்துட்டு போகும்போது நம்மளை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு தான் போனாங்க. அதனால நம்ம போவோம், சரியா?
சரிங்க.
எந்திரிச்சு உட்காருவியா? உட்கார முடியுமா?
ஆ உட்காருவேனே, அதெல்லாம் நான் நல்லா இருக்கேங்க.
சரி ரம்யா, அப்போ எந்திரிச்சு உட்காரு.
சரிங்க.
இப்போதான் பார்க்க நல்லா இருக்கு. என் பொண்டாட்டி எப்பவும் படுத்து கிடக்குது, எனக்கு கஷ்டமா இருக்கு ரம்யா.
சரிங்க, கஷ்டப்படாதீங்க. அதான் எந்திரிச்சு உட்காந்துட்டேனே.
சரிடி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயங்க? உட்காருங்க.
சொல்றேன்டி.
என்னங்க என்னங்க இருங்க, அதுக்கு முன்னாடி நான் ஒன்று கேட்குறேனே.
என்னடி சொல்லு.
அம்மாக்கெல்லாம் எப்படிங்க தெரியும் நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கேன்னு? ஃபோன் போட்டு சொன்னீங்களா?
இல்ல ரம்யா, அவங்க அன்னைக்கு கெட்ட கனவு கண்டிருக்காங்க, உனக்கு ஏதோ ஆன மாதிரி.
என்னங்க சொல்கிறீங்க, கனவு கண்டாங்களா?
ஆமா ரம்யா, உன்னை ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணியிருக்கோம். வினோத்துக்கு திவ்யா கால் பண்ணான். என்னன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க கெட்ட கனவு கண்டிருக்காங்கன்னு.
எப்படிங்க?
அதெல்லாம் காரணம் இருக்குடி.
என்ன காரணம்?
நீ அவங்களோட பொண்ணு தானே, அதனால தான் அவங்களுக்கு கனவு வந்திருக்கு.
ஆமாம், அதனால என்ன, நான் உங்கள் பொண்ணு தானே.
ஏய் என்னடி அசால்ட்டா எடுத்துக்கிற? நீ உண்மையிலே அவங்களோட பொண்ணு தானாண்டி?
என்னங்க சொல்றீங்க?
ஆமா ரம்யா, நீ அவங்களோட பொண்ணு தான். ராணியத்தை உன்னோட பெரியம்மா, அவங்களோட தங்கச்சி பொண்ணு தான் நீயா.
என்னங்க சொல்றீங்க? இதெல்லாம் எப்போங்க நடந்துச்சு?
நேற்று தாண்டி அம்மாவும் அப்பாவும் உன்னை பார்த்துட்டு வந்தாங்களா? அப்போ ராணியத்தை முன்னாடி உன்னை யாரும் இல்லாதவா அப்படின்னு சொல்லிட்டாங்க எங்கள் அம்மா. எப்போதும் பேசுகிற மாதிரி பேசிட்டாங்க. அத்தைக்கு சரியான கோபம். உன்னை யாரும் இல்லாதவன்னு சொன்னதும் அவங்களால கேட்டுட்டு இருக்க முடியல. அதான் உடனே அவங்க உண்மையெல்லாம் சொன்னாங்க. நீயும் என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கியா? அன்னைக்கு உன்னை ஹாஸ்பிட்டலில் பார்க்க வந்திருந்தப்போ நீ அவங்க கிட்ட உங்க அம்மா அப்பா பத்தி பேசுனியா?
ஆமாங்க பேசினேன்.
அதை வச்சு தான் அத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க நீ தான் அவங்க தங்கச்சி பொண்ணுன்னு.
இப்போ அம்மா எங்க அப்போவே சொல்லலை?
அப்போ அவங்க சந்தேகத்தில் தான் இருந்திருக்காங்க. அதான் நீ சொன்னதை வச்சு அவங்க விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்திருக்கு நீ அவங்களோட தங்கச்சி பொண்ணுன்னு. அவங்க ஏற்கனவே உன்னை தேடிட்டு தான் இருந்திருக்காங்க. உங்க அம்மாவும் அப்பாவும் ஆக்சிடென்ட்ல இறந்துருக்காங்கன்னு தெரிய வந்ததும் உன்னை அவங்க ஊர்ல வந்து தேடிருக்காங்க. ஆனா நீ கிடைக்கல. அத்தை மட்டும் இல்லை, அத்தையோட அம்மாவும் தேடிட்டு தான் இருக்காங்களா இன்னும்.
அப்போ எனக்கு பாட்டியும் இருக்காங்களா?
ஆமா ரம்யா, அத்தை அந்த இடத்துல வச்சு சொன்னாங்க, நீ யாரும் இல்லாதவா இல்லை, உனக்கு ரொம்ப பெரிய ஃபேமிலி இருக்குன்னு.
என்னங்க சொல்றீங்க? ரொம்ப பெரிய ஃபேமிலி இருக்கா?
ஆமா ரம்யா.
நேத்து அம்மா வந்திருந்தப்போ என்கிட்ட ஏங்க உண்மையெல்லாம் சொல்லலை?
உனக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சுல ரம்யா, அதுக்கு தான் அவங்க என்கிட்டயே அவ உடம்பு சரியானதுக்கு அப்புறம் சொன்னா போதும் அப்படின்னு சொன்னாங்க. மற்ற விவரத்தெல்லாம் நேரில் வாங்க நான் அப்போ சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அத்தை. ஆனா நீ ஏற்கனவே உன் சொந்தத்தெல்லாம் தேடிட்டு இருந்தல்ல, அதனால தான் இப்போ நான் சொன்னேன்.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஆமா ரம்யா, எனக்கும் கேட்க சந்தோஷமா தான் இருந்துச்சு. இனிமே எங்க அம்மா உன்னை யாரும் இல்லாதவன்னு சொல்ல முடியாதுல்ல. உன்னை ஏதாவது பேசுனா அவங்க வந்து நிற்பாங்கல்ல. நம்மெல்லாம் பெரிய குடும்பம் ரம்யா.
ஆமாங்க, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அம்மாவை எப்போங்க பார்க்க போகலாம்?
டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் போக முடியும்.
இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லுங்களேன்.
ரெண்டு நாள் இருக்க சொல்லியிருக்காங்களே.
ஆனால் நான் தான் குணமாயிட்டேனே, அதனால டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லுங்க.
இல்லை ரம்யா, இனிமேலும் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, அதை கேட்போம்.
அம்மாவை பார்த்து கேட்கணுங்க.
கேட்கலாண்டி, இவ்வளோ நாள் பொறுத்துட்ட, இன்னும் ரெண்டு நாள் பொறுத்துக்கோ. ஏன்?
ஆர்வம் தாங்கலைங்க.
புரியுது புரியுது. அப்புறம் ரம்யா.
ஏங்க தயங்குறீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க.
எங்க அம்மா கொஞ்சம் கூட மாறலடி.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா ரம்யா, வந்திருந்தவங்க கிட்ட ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க. ஏன் வந்தீங்க அப்படி இப்படின்னு கேட்டு போதாதுக்கு உன்னை இன்னும் யாரும் இல்லாதவான்னு தான் சொல்றாங்க. நம்ம பிள்ளைங்களுக்காக தான் உன்னை அன்பை பார்த்துக்கிற மாதிரி நடிச்சிருக்காங்க. அவங்க தன்னாலே இப்படிலாம் பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வினோத் கேட்டிருக்கான், எனக்கு தெரியும் உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நான் எங்க கஷ்டப்படுறேன்? அவங்க குணம் தெரிஞ்சது தானே.
இதே தான் அத்தையும் சொல்லிட்டு போனாங்க. இனிமே நான் தான் ரம்யா உன்னை வீட்டிலேருந்து பார்த்துக்க போறேன்.
அத்தை என்ன சொன்னாங்க அதுக்கு?
அவங்க என்ன சொல்றதுக்கு இருக்கு, ஏன் பொண்டாட்டியை நான் பார்க்க போறேன். இருந்தாலும் அவங்க உன் பொண்டாட்டியை நீயே பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
அப்போ வேலை?
வீட்டிலேருந்து வேலை பார்ப்பண்டி.
சரிங்க. அப்புறம் திவ்யா வந்திருந்தாளே, அத்தை அவளை பார்த்தாங்களா? அவகிட்ட பேசினாங்களா?
பேசுனாங்க ரம்யா.
அப்படியா? ஏற்றுக்கிட்டாங்களா?
ஆமா ரம்யா, ஏத்துக்கிட்டாங்க. நான் இருக்கிற வரைக்கும் அவ இந்த வீட்டுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்னங்க சொல்றீங்க?
அவங்க எப்படி ஏத்துப்பாங்க? இதை ஹாஸ்பிட்டல்னே பார்க்காம அவ்வளோ சண்டை போட்டிருக்காங்க. அவளை பார்த்தது ஏன் வந்து அப்படின்னு கேட்காங்க. நீ வேற. திவ்யா ரொம்ப பாவம், ரொம்ப அழுதுட்டா. இவங்களால எத்தனை பேருக்கு தலை குனிவு தெரியுமா?
அப்பா தலை குனிஞ்சு நின்னாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு ரம்யா.
வினோத் தம்பி எதுவும் சொல்லலையா?
அவன் எப்படி எதுவும் சொல்லாம இருப்பான்? அவன் கட்டிக்க போறவள பேசும்போது அதெல்லாம் அம்மாவை தாளிச்சு எடுத்துட்டான். என்ன கேள்வி கேட்டான்? நான் தண்டி பயந்துகிட்டு இருந்திருக்கேன். அவன் எவ்வளவு தைரியமா பேசுனான் தெரியுமா?
அவர் தான் தைரியசாலி தானேங்க. இல்லைன்னா அவ வீட்டுக்கே போய் ராத்திரி போல அவங்க வீட்டு வாசல்ல இருந்து ஒன்னா இருந்து பேசிட்டு இருந்திருப்பாங்களா?
ஆமா ரம்யா, அம்மா தான் சொன்னாங்கன்னு சொன்னேனே, நான் இருக்கிற வரைக்கும் அவ வர முடியாதுன்னு. அதுக்கு வினோத் என்ன பதில் சொன்னான் தெரியுமா?
என்னங்க சொன்னாரு?
அது உங்க இஷ்டம், நீங்க இருக்கிறதும் இருக்காததும் அப்படின்ட்டான். எவ்வளவு தைரியம் பத்தியா என் தம்பிக்கு. நான் கூட அப்படி பண்ணலையேடி. நான் செத்துருவேன்னு சொல்லி மிரட்டில அவங்கள சம்மதிக்க வச்சேன். இவன் என்னடானா இவளுக்காக நீங்க செத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி பேசுறான். ஷாக்க குரடி.
என்னங்க சொல்றீங்க? இப்படிலாம் பேசுனாங்களா தம்பி?
ஆமாடி, தம்பி மட்டுமா, அப்பாவும் அம்மாவை விட்டு வைக்கல.
மாமா என்னங்க சொன்னாங்க?
அப்பா சொல்லி சொல்லி பார்க்காங்க, அம்மா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க பேசுனதே தான் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காங்க. அதான் எல்லாருக்கும் முன்னாடி அடிச்சிருவேன்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ,
பிறகு அப்பா சொன்னாங்க, நீ என்ன சொல்றது, நீ என்ன சொன்னாலும் அவ தான் நம்ம வீட்டு மகாலட்சுமி, நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமவா அவ தான் அப்படின்னு சொல்லி வினோத்தையும் உன்னையும் நான் சேர்த்து வைக்காமா அப்படின்ட்டாங்க. அதனால சின்ன தம்பியை கையிலே பிடிக்க முடியல, பறந்துக்கிட்டு தான் அலைதான். இப்போ கூட அவ கூட தான் சுத்திட்டு இருப்பானா இருக்கும். அவளை தான் அவனுக்கு விடுறதுக்கே மனசு இல்லையே. அவங்க அம்மா முன்னாடியே லவ் you அப்படின்னா கொஞ்சம் கூட பயம் இல்லடி.
அவர் என்னைக்குங்க பயந்தாரு? அவருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு பக்கமும் கிரீன் சிக்னல் விழுந்துட்டு இப்போ அப்பாவும் அத்தையும் தான் சம்மதிக்க வேண்டியிருக்கு. மற்றபடி எல்லாருக்கும் சம்மதம் தானே?
ஆமா ரம்யா.
என்னங்க, எனக்கு காலேஜ் இருக்கு, மறந்துட்டீங்களா?
நீ தானடி நான் சாப்பிடலன்னு ஹோட்டலுக்கு வாங்க சாப்பிடுவோன்னு சொன்னேன். இப்போ என்ன காலேஜை பத்தி பேசுற? இன்னைக்கு பங்க் அடிச்சிரு.
ஃபர்ஸ்ட் டேங்க.
அதனால என்ன, இன்ட்ரோடக்ஷன் தானே இருக்கும். பரவாயில்ல, நாளைக்கு போ. உன் அத்தை பையன் வேற அவனோட ஒய்ஃபோட வந்திருக்கான். நம்மளாம் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவோமே.
சரிங்க, இன்னைக்கு பங்க் அடிக்கிறேன்.
சூப்பர் செல்லம், தேறிட்ட போ.
என்னங்க அவங்களாம் இருக்காங்க?
ஐயோ ஆமா,
எனக்கும் அந்த அக்கா கிட்ட பேசிட்டு காலேஜுக்கு போகிறதுக்கு மனசே இல்லை.
அவ அப்படிதான்டி ஜாலியா பேசுவா.
ஆமாங்க.
கையில
சொல்லு ராமகிருஷ்ணா.
ஃபர்ஸ்ட் டைம் உன்கிட்ட கேட்குறேன், என்ன வேணும்?
உனக்கு பிடிச்சதை ஏதாவது வாங்கிட்டு வா.
சரி கையில. வினோத் சொல்லு ராமகிருஷ்ணா, உங்களுக்கு என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு? சாப்பிட வாங்க போறியா? ஆமா, நானும் வரேன். நீ மட்டும் எங்க தனியா போற? இல்லை இருக்கட்டும் வினோத், நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் பேசிட்டு இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். சரி ராமகிருஷ்ணா, உனக்கு பிடிச்சது வாங்கிட்டு வா. திவ்யா உனக்கு?
உங்களுக்கு பிடிச்சதே வாங்கிட்டு வாங்க மாமா.
சரிம்மா.
என்னங்க வாங்க, அந்த அக்கா கிட்ட போவோம்.
சரிடி. கையல், உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே.
என்ன வினோத்?
உங்க வீட்டில் ஒரு கிழவி இருக்காளா?
ஆமா இருக்கா, இம்சை பிடிச்சவா. ஐயோ சாரி திவ்யா, நீ இருக்கிறது ஞாபகம் இல்லாமல் உண்மையை சொல்லிட்டேன். சரிக்கா பரவாயில்ல.
அவ இம்சை தானே, நீ கரெக்டாக தானே சொன்ன. அவெல்லாம் ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டா, நீ சொல்லு.
அந்த கிழவி சரியான இம்சை, எரிச்சல் பண்ணிக்கிட்டே இருப்பா. எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சீண்டிக்கிட்டே இருப்பா.
பிறகு நீ விட்டு வைக்கிற ஆள் இல்லையே.
போன நாளையிலேருந்து அந்த கிழவியை தாளிச்சு எடுத்துட்டு தான் இருக்கேன்.
ராமகிருஷ்ணா ஏதாவது சொல்லுவானா?
அதெல்லாம் எனக்காக என்கிட்ட கிழவியை தான் பேசுவான். வெறும் விளங்காதவா.
ஆமா ஆமா. சரி கயல், இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கை கெட்டு போட்டோ இல்லை கால் கெட்டு போட்டோ இருந்தாலும்?
ஆமா வினோத், கெட்டு கூட உழைச்சி ரெண்டு மூணு நாள் தான் ஆச்சு. கையில தொட்டில் போட்டு தான் அலைஞ்சா. ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்?
காரணமே நான் தானே.
ஓ அப்படியா? எதுக்கு?
அதுவா, திவ்யா கிட்ட பிரச்சனை பண்ணா அதான் பைக்கை விட்டு ஏத்திட்டேன்.
அடப்பாவி.
ஆமா பிறவு அவ திவ்யா வீட்டை விட்டு எப்படி வந்தா தெரியுமா?
தெரியும் தெரியும்.
தெரியுமா?
ஆமாம், எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். மாமா சொன்னாங்களா? இல்லைம்மா, அவன் சொல்லலை, எனக்கு ஒரு ஆள் சொல்லுச்சு. உன்கிட்ட வம்பு பண்ணிட்டு தானே அது கிளவி வந்தா, அதுக்கு தானே அவளை வீட்டை விட்டு அடிச்சு விரட்டுனீங்க? ஆமாக்கா, நீ அடிக்காம விட்டுட்டியாங்க.
நல்ல கேளு கயல், அந்த கிழவிய செவிட்டிலே ஒன்று வைக்கிறதுக்கு இல்லாம பாட்டி பூட்டிங்க.
அப்படி இல்லை,
ஏய் என்னைய மட்டும் அடிச்ச, அந்த கிழவி அடிச்சிருக்க வேண்டியதானே?
சும்மா இருங்கங்க, எதுக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்துறீங்க? இன்னும் வேணுமா?
அடி பாவி கிராதகி, நான் உன்னை கட்டிக்க போற வேண்டி.
அதுக்கு தாங்க அடித்தேன்.
சுத்தம்.
என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை கயல், பிறகு சொல்லு.
என்ன சொல்லணும்?
கல்யாண லைஃப்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, அதெல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
வீட்டில் எல்லாரும் எப்படி பார்த்துக்கிட்டாங்க?
கிழவியை பற்றி தான் உனக்கு தெரியுமே.
அப்புறம் உங்க அத்தை?
அவங்க இப்போ மாறிட்டாங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அவங்க எப்படி இருந்தாங்க முன்னாடி அப்படின்னு. இப்போ டோட்டலாக மாறிட்டாங்க. என்ன நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க.
சந்தோஷம் கயல்,
மாமாவும் அத்தையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. என்னோட அம்மா அப்பா ஞாபகமே வராத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு. எல்லார பத்தியும் சொன்னேன், ராமகிருஷ்ணன் பத்தி சொல்லவே இல்லை.
ஆ, அவனுக்கு என்ன, அவன் நல்லா தான் பார்த்துக்கிட்டான்.
என்ன பேச்சிலே ஒரு தடுமாற்றம்? ராமகிருஷ்ணன் சொன்ன உடனே நீ தடுமாறுற, உனக்கு அவனை பிடிக்கும் தானே?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்கும்.
சரி கயல், நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அதுதான் இந்த அண்ணனோட ஆசையும் கூட.
கண்டிப்பாக வினோத்.
என்ன பேசிட்டு இருக்கியே? சும்மா தான் பேசிட்டு இருக்கோம். ஏதோ ஆர்டர் பண்ண போறேன்னு சொன்னேன், ஆர்டர் கொடுத்துருக்கேன், கொண்டு வருவாங்க. சரி இரு, நான் காசு தரேன். அதெல்லாம் வேண்டாம் வினோத், எங்களுக்கு புதுசாக கல்யாணம் முடிச்சிருக்குல்ல, அதனால இன்னைக்கு என்னோட ட்ரீட். உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீங்களும் எங்களுக்கு இந்த மாதிரி ட்ரீட் வைக்கணும். அதுக்கு என்ன வச்சுட்டா போச்சு.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் ராமகிருஷ்ணா?
ஆர்டர் இப்போ தான் கொடுத்துட்டு வந்திருக்கேன் கையில். அம்மா அப்பாவுக்கும் சேர்த்து தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அதனால கொஞ்சம் நேரம் ஆகும். நாங்கள் வெயிட் பண்ணுறோம். சரி வினோத். சரி அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். வீட்டுக்கு கிளம்புறிய? ஆமாம், வேற என்ன வேலை? இவ்வளோ தூரம் வந்துட்டியே, ஒரு படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போக வேண்டியதானே வீட்டுக்கு? இல்லை, ரைஸ் மில்லில் வேலைலாம் அப்படி அப்படியே கிடக்கு, நான் போய் தான் பார்க்கணும். இன்னைக்கு ஒரு நாள் தானே, உங்கள் ரைஸ் மில் தானே, லீவ் கேட்டுக்கோயேன். சேட்டம்மா இங்கே நிற்காங்க. என்ன கையில் எதுவும் சொல்லாமல் சிரிச்சிட்டு இருக்க?
என்ன சொல்ல, வேலை கிடக்கு, ஆள் இல்லை, நாங்கள் தான் போய் பார்க்கணும். அதான் நாங்கள் கிளம்புறோம்.
நாங்களும் வரோம், படத்துக்கு போகலாம் வாங்க.
திவ்யாக்கு காலேஜ் போகணுங்க்கா, இவர் விளையாடுறாரு. பத்தி அவளுக்கு காலேஜ் இருக்கு. ஃபர்ஸ்ட் டே அதுவும் பங்க் அடிக்க சொல்கிறேன். ஆமாக்கா, பாருங்களேன் இவங்கள. நம்ம எல்லாரும் இன்னொரு நாள் போவோம் வினோத். இனிமே என்ன அடிக்கடி சந்திக்க வேண்டியதானே.
சரி நாங்கள் கிளம்புறோம். இவ்வளோ சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கிய. சரி அப்புறம் என்ன உங்கள் இஷ்டம். ஒரு நாள் எல்லாரும் வீட்டுக்கு வாங்க. அதனால என்ன வந்துட்டா போச்சு. உங்கள் கல்யாண ரிசப்ஷனுக்கு வரோம். கல்யாணம் தான் கிராண்டாக நடக்கலை, ரிசப்ஷன் வைங்க வாரோம். கண்டிப்பாக வினோத். என்ன கையில் நீ எதுவும் சொல்லாமல் இருக்க?
அதான் அவர் சொல்லிட்டாரே.
புருஷன் பேச்ச தட்ட மாட்டேன், ஆசைப்பட்டவனே கிடச்சிருக்கான். பிறகு எப்படி அவனை தட்டி பேசுவ? அவன் சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லுவ.
ஆமாம் வினோத், சரியா சொன்னேன்.
சரி அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். சரி ராமகிருஷ்ணா, பார்த்து போயிட்டு வாங்க. அடிக்கடி ஃபோன் பண்ணுனே. சரி வினோத், கண்டிப்பா.
ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டீங்களா?
ஆமா திவ்யா.
ஜோடி பொறுத்தா சூப்பராக இருக்கலாங்க.
ஆமாடி.
என்னங்க?
என்ன திவ்யா?
உங்களை தனியாக கூட்டிட்டு போய் என்னங்க பேசுனாங்க?
ஆர்வம்.
ஆமாங்க.
சொல்றேன் வா.
எங்கடா அவனை இன்னும் காணோம்? எங்க போயிருக்காமுன்னு இன்னும் வரக்காங்கல?
நான் காலையில பார்த்தேன்ப்பா, இப்படிதான் போனான் அவன் பொண்டாட்டி கூட.
எவ்வளவு நேரமா நின்னுக்கிட்டு இருக்கோம், இன்னும் வர காணோம். ஏமாத்தியா எங்களை?
அண்ணா வராம்ல?
ஆமா, ராமகிருஷ்ணா வரான். அவன் எப்படி இருக்கான் பாரேன், ஹீரோ மாதிரி. இவ்வளவு நாளையில நான் அவனை அப்படி பார்த்ததே இல்லை. பத்திக்கிட்டு வருது.
ஆமா வாய்ட், அவன் பின்னாடி உட்காந்துட்டு வரா பாரு. அப்பதான் அவனோட பொண்டாட்டி எவ்வளவு அழகா இருக்கா பாரு.
ஆமா ரங்கா, அவன் அப்பனுக்கு கண்ணு தெரியாதா என்ன? இவனுக்கு போய் கட்டி கொடுத்துருக்கான். இப்படி ஒரு பொண்ணு குருட்டு பயலா இருப்பான் போல.
அப்படி சொல்லாத வாய்ட், அவ அவனை சின்ன வயசுல இருந்து காதலிச்சாலாம்.
சின்ன வயசுல இருந்து காதலிச்சாளா? அட குருடி, இவனை போய் காதலிச்சிருக்கா? நம்மள மாதிரி ஆட்கள்லாம் அவளுக்கு தெரியலையா?
என்ன வாய்ட் பேசுற? அவன் குடிகாரனா இருந்தாலும் அழகா இருக்கான்ல, அதனாலதான் அவனை ஆசைப்பட்டிருக்கான். இப்போ பாரு, ஹீரோ மாதிரி போறான் பாரு.
அவன் ஹீரோ இல்ல, அவன் எப்பவும் வில்லன் தான்.
எப்படி சொல்ற வாய்ட்?
வில்லன் ஆக்கிருவான் மறுபடியும்.
ஆமா வாய்ட், அப்படி பண்ணாதான் எனக்கு அந்த பொண்ணு கிடைக்கும்.
என்னது உனக்கா?
பிறகு
உனக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டே, வேற எதுக்கு அந்த பொண்ணு மேல ஆசைப்படுற?
கல்யாணம் ஆன என்ன, எனக்கு ரொம்ப நாளாவே அவ மேல ஒரு கண்ணு. அன்னைக்கு அவ தான் மோட்டர் ரூம்ல இருக்கான்னு தெரியாம போச்சு எனக்கு.
தெரிஞ்சிருந்தா
அவளை நான் தூக்கிட்டு போயிருப்பேன்.
உன்னை உள்ளேயே வர விட்டுருக்க மாட்டான் அவன்.
அவன் என்ன சொல்றது, நாலு பேரை கூட்டிட்டு போய் அவனை அடிச்சு போட்டு அதுக்கப்புறம் அவளை தூக்கிட்டு போயிருப்பேன்.
நாலு பேர் இல்லை, நாற்பது பேர் வந்தாலும் அவன் உள்ள விட்டுருக்க மாட்டான். அவன் நம்மளை அடிச்சு போட்டிருப்பான். அவன் குடிச்சிருந்தாலும் ரொம்ப தெளிவானவன். உனக்கு அவனை பத்தி தெரியாது. அவன் எவ்வளோ குடிச்சிருந்தாலும் எங்களெல்லாம் வாசலோட அனுப்பி வச்சிருவான். ஒரு நாளும் நாங்கள் அவன் வீட்டுக்குள்ளே போனதில்லை. அவன் வரவும் விட மாட்டான். அப்படி இருக்கும்போது அவன் பொண்டாட்டியை தொடணும்னு நினைக்கிறதெல்லாம் நடக்காத காரியம்.
பாப்போம்.
வந்துட்டான். வாடா வா, உனக்காக தானே நாங்கள் இங்கே காத்துட்டு இருக்கோம். ரங்கா, ஒரு விஷயம் சொல்ற ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன?
நம்ம நோக்கம் அவளை தூக்குறது இல்லை, அவனை அடிக்கிறது தான்.
சரி வாய்ட், நீ வேணா அவனை அடிக்கிறதுக்காக ஸ்கெட்ச் போடலாம். ஆனா நான் அவளுக்காக தான் ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கேன். அவன் விழுந்து கிடக்கிற நேரத்துல அவளை தட்டி தூக்குறேன் பாரு.
என்ன ரங்கா யோசிச்சுட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லடா.
எனக்கு தெரியும்டா நீ என்ன யோசிச்சிருப்பன்னு.
என்ன யோசிச்சேன்?
நீ அவனை அடி, நான் அவளை தூக்கிட்டு போறேன்னு தானே யோசிச்சுட்டு இருக்க.
அப்படிலாம் நான் யோசிக்கல. எனக்கும் அவன் எதிரிதான். என்னையும் அடிக்க வந்திருக்கான். அவனை விட்டுருவானா என்ன? வரட்டும் அவன்.
பக்கத்துல வந்துட்டான்.
அவனை இப்போவே மறிக்கிறோம், அவனை அடிக்கிறோம்.
நல்ல துணியெல்லாம் போட்டுட்டு பார்க்க ஹீரோ மாதிரியா வரான். உன்னை நான் இன்னைக்கு ஜீரோ ஆக்குறேன்டா. என் மேலே கை வைக்கியா?
எது இவனுங்களா? இந்த ரூட்ல போகக்கூடாது, கையில் வேற கூட இருக்கா, வேற வழியா போவோம்.
திருட்டு ராஸ்கல், வேற வழியாவா போற?
நம்ம நிச்சயத்தை பார்த்துக்கிட்டான் வாயிட். அவன் கூட அவன் பொண்டாட்டி இருக்கால, அதனாலதான் வேற வழியில போறோம்.
மாட்டுவடா, இன்னைக்கு மாட்டலன்னா என்ன, மாட்டாமையா போயிருவ? அப்ப இந்த வாய்ட்டு யாருன்னு உனக்கு நான் காட்டுறேன்.
எதுக்கு ராமகிருஷ்ணா வேற வழியா போற?
ஒன்றும் இல்லை கயலு, இப்படி போனால் பக்கத்தில் நம்ம வீடு வந்துடும்.
ஓ அப்படியா? ஆமா, வினோத்தை தனியா கூட்டிட்டு போய் என்ன பேசுனேன்?
ஒன்றும் இல்லை கயலு, சும்மா தான் கூட்டிட்டு போனேன்.
ஒன்றும் இல்லாம தனியா கூட்டிட்டு போய் என்ன பேசுனேன்?
நாங்கள் ஆம்பளைக்குள்ள நிறைய பேசிப்போம், அதை எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்ல முடியுமா கயலு?
ஓ அப்படியா? அப்போ அன்னைக்கு அவன் உள்ளதான் இருக்கான் உள்ளதான் இருக்கான் அப்படின்னு சொன்னியே, அது இவன் தானா?
ஆமா கயலு, இவன் தான்.
நல்ல வேளை அவன் வெளியே வரல அந்த நேரத்துக்கு. அவன் மட்டும் வந்திருந்தான் நீ சட்னி ஆயிருப்ப.
அதான் எனக்கு தெரியுமே கயலு.
எல்லாம் தெரியுமா உனக்கு?
ஓரளவுக்கு.
அப்படி சொல்லிட்டு போ, எல்லாம் தெரியுமா.
இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே.
இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு திவ்யா, பாத்தியா உன் அத்தை பையன் என்னெல்லாம் வேலை பார்த்துருக்கான்னு?
அவரை பத்தி தான் தெரியுமேங்க.
இந்த மாதிரி பண்ணா எந்த பொண்ணுக்கு தான் கோபம் வராது.
சரிதாங்க, அந்த அக்கா கோவப்படுறதுல நியாயம் இருக்கு.
பாவம் அவ ரொம்ப விரும்பினான், அதனால தான் இவன் இப்படி பண்ணதும் அவளால் தாங்கிக்கிட முடியல.
அதனால தான் அந்த அக்கா படத்துக்கு கூப்பிட்டப்ப கூட நழுவிட்டு போனாங்களா?
ஆமாடி.
இப்போ நம்ம எங்கெங்க போறோம்?
இப்போ பார்க்கு போகிறோம். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் உன்னை வீட்டில் கொண்டு விட்டுருந்தேன்.
சீக்கிரமா வீட்டுக்கு போனா அம்மா என்ன ஏதுன்னு கேட்பாங்களே.
அதுக்கு என்னடி பண்ண முடியும்? அம்மாட்ட ஏதாவது கதை சொல்லு.
இல்லைங்க,
சரி அப்போ மூவி பார்த்துட்டு போவோமா?
மூவிலாம் வேண்டாங்க.
என்னை கண்டு பயப்படுத்தியாடி நீ?
அதெல்லாம் இல்லைங்க, ரொம்ப நேரம் ஆயிருங்க, அதுக்கு தான் சொன்னேன். அதனால நம்ம பார்க்கு போயிட்டு ரம்யாக்காவை பார்த்துட்டு போவோம்.
ஓ, உங்க அக்காவை பார்க்க போறியோ?
ஆமாங்க, அதுக்கப்புறம் என்னைய ஊரில் கொண்டு விட்டுருங்க.
சரிடி.
என்ன வழியம்மா, உன் மாமன் கோயில் போனான்னு இன்னும் வரலையாமோ?
அவியலை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
கோயில் போறேன்னு சொல்லிட்டு வேற எங்கேயும் போயிட்டா சுத்த போயிட்டாவளோ என்னமோ?
சுத்த போனால் போயிட்டு போறாவ, ஒரு பக்கமும் போகலாமா? ஒன்றா போயிட்டு தான் வரட்டுமே.
கோயில் போனா நேரா வீட்டுக்கு வரணும், அதான் சொன்னேன்.
சின்ன பிள்ளைகள் தானம்மா, சுத்தினா சுத்திட்டு வராவ. அவியலும் வெளியே போகலாமா? இன்னைக்கு தானே போயிருக்காவ.
சரி சரி, உன்கிட்ட என்ன சொல்ல முடியும் உன் மாமனை பத்தி? நீ தான் இப்போ ரொம்ப மாறிட்டியே, மாமா மருமகன்னு அப்படி தானே நீ இருக்க.
இனிமே அவிய தானம்மா எங்களுக்கு உலகம். அவ அவங்க கூட சந்தோஷமா இருந்தாலே போதும்.
இப்போ அவன் கூட அவன் சந்தோஷமா இல்லையா? அப்போ
இல்லம்மா, ஒரு வார்த்தைக்கு சொன்னேன், நீ அதுக்குள்ள சூதா நினைக்கியே.
உன் மனசுக்குள்ள இருக்கிறது தானடி வெளியே வரும், அதான் வெளியே வந்திருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, அவிய சந்தோஷமா தானே இருக்காவ. முன்னாடி கோவத்துல இருந்தால அதை வச்சுதான் சொன்னேன்.
எனக்கு என்னமோ அவ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்த மாதிரி தெரியல.
எப்படி சொல்ற?
எனக்கு அவங்கள பார்க்கல அப்படிதான் தெரியுது, நடிக்கிற மாதிரியே தெரியுது.
அப்படிலாம் இருக்காதுமா. அண்ணா என் மகனும் மருமகளும் வந்தாச்சு.
சோடி பொருத்தம் நல்லா தான் இருக்கு.
கண்ணு வைக்காதம்மா,
இப்போ என்ன கண்ணு வச்சாவ நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன்.
லேட் ஆயிட்டாங்க.
ஆமாம்மா, கோயிலுக்கு போயிட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வரோம்மா. நேரம் ஆயிட்டலாமா, காலையில் சாப்பாடும் சாப்பிடல. கையில் காலையில் சாப்பிடாம இருக்க மாட்டா, அதாம்மா.
நான் ஒன்றும் சொல்லலையே ராமகிருஷ்ணா. ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தாலும் சரி, இல்லை இன்னைக்கு பூரா நீங்கள் வெளியே சுற்றிட்டு வந்தாலும் சரி, அம்மா என்ன கேட்க போறேன்? நீங்கள் சந்தோஷமா வெளியே போயிட்டு வந்தாலே போதுமே எனக்கு.
சரிம்மா, நேரம் ஆயிட்டு ரைஸ் மில்லுக்கு போகணும்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் வரேன்.
ஏம்மா?
கொஞ்சம் நில்லுங்க, நான் வரேன்.
அவியலை நிக்க வச்சுட்டு இவ எங்க போறா என்னன்னு தெரியலையே. ஓ, நம்ம கண்ணு போட்டோம் தான் சுத்தி போடுதாளோ.
ஏம்மா இதெல்லாம்?
வெளியே தெருவுக்கு போயிருக்கியே, ஜோடி பொருத்தம் அழகா இருக்குன்னு எத்தனை பேர் நினைச்சாங்களோ. நான் கூட அப்படிதான் நினைச்சேன் ராமகிருஷ்ணா. அதுக்கு தான் நிறைய பேர் கண்ணு போட்டிருப்பாங்க, அதுக்கு தான்டா.
சரிம்மா.
நீங்க உள்ள போங்க.
சரிம்மா.
உடச்சாச்சா?
ஆமாம்மா.
என்ன வழியம்மா, நான் கண்ணு போட்டோம் தான் சுத்தி போட்டியாங்க?
இல்லம்மா, நானே கண்ணு போட்டேனம்மா என் பிள்ளையில. என்னைய மாதிரி எத்தனை பேர் நினைச்சிருப்பாங்க, அதுக்கு தான்மா.
ஓ, அப்படி சொல்லி மலப்புதியோ?
அப்படிலாம் நினைச்சு நான் பேசலாமா?
வேற எப்படி நினைச்சு பேச?
உன்கிட்டலாம் பேச முடியாது, நான் உள்ள போறேன். எங்க கிளம்பியாச்சு? ரைஸ் மில்க்கு தான் அத்தை. ஆமா, சக்தி வந்தாளா? ஆமாம்மா, நீங்க போவையும் வந்தா. நான் தான் நீங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொன்ன உடனே அவ போயிட்டா. நீ அவகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லலையா? ஃபோன் இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன். ஓ அப்படியா? அதான் இப்போ ஃபோன் அடிக்க அவ எடுக்க மாட்டேங்க. அதான் வந்தாலான்னு உங்ககிட்ட கேட்டேன். சரிம்மா. இவன்ட்டு எப்படி கேட்கறதுன்னு தெரியலையே. அவ வேற ஃபோன் எடுக்க மாட்டேங்கல. சக்தி ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா.
அதுக்கு என்ன கையில்?
எனக்கு ரைஸ் மில்க்கு போகணும்.
ஓ அப்படியா? அப்போ இரு, ரிக்ஷா வர சொல்கிறேன்.
அதெல்லாம் வேண்டாம்,
அப்போ என் ஸ்கூட்டி கொண்டு போ, நான் நடந்து வரேன்.
எனக்காக ஒன்றும் யாரும் நடக்க வேண்டாம்.
அப்போ என்ன செய்யணும்?
நீ அங்கே தானே போற, என்னை கூட்டி கொண்டு விட்டுரு.
சரி கையிலு. எப்பா இதை கேட்கறதுக்கு என்ன அதிகாரமாக கேட்குறா? கூட்டிகிட்டு போன்னு சொன்னால் கூட்டிகிட்டு போக போகிறேன். அது எதுக்கு இவ்வளோ அதிகாரம் பண்ணுறா? நல்லா தான் இருக்கு.
உங்கூட தாட என்னாலும் இருப்பேனே.